500 ஆண்டுகளாக இருந்த ராமஜென்ம பூமிக்கு இறுதி தீர்வானது காணப்பட்டது. எம்பெருமான் ராமனுக்கு பிரம்மாண்டமான ஆலயம் அமைக்கப்பட்டு பிராண பிரதிஷ்டை கும்பாபிஷேகம் நடந்தது. நான் இதுக்கு மேலே சத்தமாக பேசக்கூடாது. அதாவது உலகத்தில் இருக்கின்ற இந்து பெருமக்கள் உணர்வு பூர்வமாக இதில் ஈடுபட்டதை நாம் பார்த்தோம். பார்த்தீங்கன்னா ஒரிசா சீஃப் மினிஸ்டர் அவர் LED screen வச்சு வித் ஃபுல் டிவோஷன் அந்த பிராண பிரதிஷ்டை நிகழ்ச்சியை பார்த்ததை நம்ம எல்லாரும் மீடியாவில் பார்த்தோம். கர்நாடகாவில் காங்கிரஸ் அரசாங்கம் இருந்தாலும் அங்கே இருக்கிற அறநிலைத்துறை அமைச்சர் எல்லா கோவிலுக்கும் சர்க்குலர் அனுப்பி அந்த நேரத்தில் இங்கே விசேஷ பூஜைகள் நடத்தணும், அந்த LED வச்சு அதை மக்கள் தரிசிப்பதற்கு எந்த இடையூறும் இருக்கக்கூடாதுன்னு நடந்தாங்க. ஆனால் இங்கே தான் ராவண பக்தர்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க சேலத்தில் முத நாள் எப்படி நடந்துருந்தாங்க தெரியும் நமக்கு. அரிசி பருப்பு மிஞ்சினது, வாட்டர் பாட்டில், வேறு தண்ணி எல்லாத்தையும் தூக்கிட்டு போய் திமுகனா ஒழுக்கங்கெட்டவர்களின் கட்சி அப்படிங்கிறத சேலத்தில் பார்த்தோம் நம்ம. அதுவும் திமுக திக சேலத்தில் நடந்தாலே ஒழுக்கம் இல்லாமல் தான் நடந்துப்பாங்கன்னு ராமசாமி நாயக்கரே நடத்தி காட்டியிருக்கார். இதில் முந்தானா அரசாங்கம் அறநிலைத்துறை அதிகாரிகள் மூலமாக, காவல்துறை அதிகாரிகள் மூலமாக இந்த நிகழ்ச்சிக்கு மிகப்பெரிய முட்டுக்கட்டை போட்டார்கள்ங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஊடக நண்பர்களுக்கு நான் சொல்லி தெரியணும்னு அவசியம். ஆனால் நான் 2 நாள் முன்னாடியே இதை பற்றி பேட்டியை கொடுத்துருந்தேன். ஏன்னா கடையநல்லூர் பக்கத்தில் கிருஷ்ணாபுரம் வயக்காடு ஆஞ்சநேயர் கோவிலேருந்து தான் எனக்கு முதல் ஃபோன் வந்தது. அந்த கோவில் எப்படி தெரியுமா? 21 வருஷத்துக்கு முன்னாடி இந்த அறம் கட்ட அறநிலைத்துறை அந்த கோவிலை அபகரித்தது. டிபார்ட்மெண்ட்லேருந்து ஆரம்பித்து சுப்ரீம் கோர்ட்டு வர அதனுடைய பரம்பரை தர்மகர்த்தாக்கள் வழக்காடி வெற்றி பெற்று அந்த கோவில் நிர்வாகத்தில் திருப்பியும் வந்திருக்காங்க. நான் 6 வருஷம் முன்னாடி போயிருந்தேன். அப்போது அவங்க சொன்னாங்க, வருஷத்துக்கு 1 கோடி ரூபாய்க்கு மேலே நாங்கள் இருந்த 3 வருஷத்தில் வந்திருக்கு.
அதுக்கு வர்ற வட்டியை கூட எங்களை ட்ரா பண்ணி உற்சவம் நடத்த அறநிலைத்துறை அனுமதிக்க மாட்டேங்குதுன்னு. நான் உடனே கேட்டேன், அறநிலைத்துறை கையில் 15 வருஷம் இருந்தது, எவ்வளோ ரூபா டெபாசிட் வச்சுருக்காங்கன்னு. 0. அதாவது 15 வருஷம் கொள்ளையடித்த கொள்ளைக்காரர்கள் அறநிலைத்துறை. நீங்கள் பார்த்தீங்கன்னா அறநிலைத்துறையை பற்றி நான் உண்ணாவிரதம் இருந்திருக்கேன், கோவில்களை மீட்கணும்னு பல போராட்டங்கள் செஞ்சுருக்கோம். அறநிலைத்துறை அடித்த கொள்ளை 10 லட்சம் கோடிக்கு மேலே இருக்கும் இந்த 50 வருஷத்தில் திராவிடியன் ஸ்டாக். அந்த மாதிரி இருக்கிற அந்த கோவில் தர்மகர்த்தாட்ட போய் நீ விசேஷ பூஜை நடத்தப்படாது அப்படின்னா அவர் சொல்லிட்டார், எழுத்துப்பூர்வமாக கொடு. அப்போ இவங்க சொன்னது என்னன்னா, வாட்ஸ்அப்பில் மெசேஜ் காட்டுறாங்க. அந்த வாட்ஸ்அப் மெசேஜை அவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணுறதும் இல்லை, ரைட்டிங்கில் கொடுக்கறதும் இல்லை. திருட்டு பசங்க. ஏன்னா உனக்கு அதை எழுத்துப்பூர்வமாக கொடுக்க தைரியம் இல்லை, நேர்மை இல்லை, கொள்ளக்காரனுக்கு அறநிலைத்துறையில். அதனால எல்லாரும் இங்கே மாத்திரம் இல்லை, வடுவூர் ராமர் கோயிலில், மயிலாடுதுறை பெருமாள் கோயிலில், எல்லா இடத்துலையும் வந்து வாட்ஸ்அப்பை காட்டுறது, இந்த மாதிரி எங்களுக்கு உத்தரவு இருக்குன்னு. Is it an order? இருக்க முடியுமா? அரசாங்கம் நடத்துறியா இல்லை இந்த அல்லோலியா பாபுவா? அவர் ஆமாம், அவர் கட்ட பஞ்சாயத்து பண்ணால் என்ன குவாலிஃபிகேஷன் இருக்கு? கோர்ட்டு தீர்ப்பை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு நாலேஜ் இருக்கா? ஒரு அமைச்சருக்கான தகுதி இருக்கா? கட்ட பஞ்சாயத்து பண்ணிட்டு இருந்தார். அவரை கொண்டாந்து மந்திரியா போட்டால் கோவிலில் பஞ்சாயத்து பண்ணுறாரு. இது வந்து அயோக்கியத்தனம் இல்லையா? சரி, இதைத்தானே மாண்புமிகு நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் சொன்னாங்க. நேற்றைய முன்தினம் காலையில் 10:30 மணிக்கு தமிழ்நாடு உயர்நீதிமன்றத்தில், உச்ச நீதிமன்றத்தில், ஏன்னா சட்டம் என்ன சொல்லுது, காவல்துறை அதிகாரி, நான் டிஜிபிகிட்டே கேட்டுட்டேன், உங்களுக்கு சட்டம் தெரியாதா? பப்ளிக் அனௌன்சிங் சிஸ்டம் மைக்கு வைக்கிறதுக்கு தான் நாம் அனுமதி கேட்குறோம். இல்லைன்னா பஜனை பாடிட்டு போகிறதுக்கு வந்து தெய்வ ஊர்வலம் நடத்துறதுக்கு போலீஸ் அனுமதி எதுக்கு? தேவையில்லை. அதைத்தான் நீதிமன்றம் சொல்லியிருக்கு. இங்கே பார், சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும்னு நினைச்சீங்கன்னா நீ போ, அவங்க உங்கள்கிட்ட வர வேண்டாம், அனுமதி கேட்க தேவையில்லை. ஓங்கி போலீஸ் துறை மந்திரி யாரு? ஸ்டாலின் தானா? ஓங்கி கன்னத்தில் அரைஞ்சிருக்கா இல்லையா நீதிமன்றம்? யோசிச்சு பார்க்க வேண்டாமா? இவர்கள் சட்ட ரீதியாக ஹிந்து விரோதமாக வந்து நடந்து கொண்டார்கள். ஆனால் திராவிடியன் ஸ்டாக் வந்து ராமருக்கு எதிராக இருக்கிறத I can understand. ஏன்னா ராமருக்கு சிறப்பு என்ன? ஒரு சொல், ஒரு வில், ஒரு இல் அங்கே இடிக்கிறதே. எல்லாரும் நிறைய பொண்டாட்டிகளோட மேடையிலே உட்கார்ந்து இருந்திருக்காங்க திராவிட இயக்க தலைவர்கள், ஒன்றுக்கு மேற்பட்ட மனைவிகள் ரெண்டு பக்கம் வச்சுக்கிண்டு. அப்படி ஒழுக்கம் கெட்டவங்க. திராவிட இயக்கம்னாலே ஒழுக்கமற்றவர்கள். என்ன அதாவது திருவள்ளுவர் சொன்னதை ஏத்துக்காதவங்க, பிறன்மனை நோக்கா பேராண்மைங்கிறார். அந்த மாதிரி திராவிட இயக்கத்துல யாரும் காணும். அதனால ராமருக்கு எதிராக இந்த மாதிரியா செஞ்சாங்க. ஆனால் பல்லாயிரக்கணக்கான இடத்துல தமிழகத்திலையும் மக்கள் எம்பெருமான் ராமனுக்கு நடந்த பிராண பிரதிஷ்டை.